வணக்கம். நம்ம தொல்காப்பிய பொருளதிகாரம் பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து புறத்திணையியல் பார்த்துட்ருக்கோம். அதுலேயும் பகுதி 5 வரைக்கும் பார்த்துட்டோம். இப்போ பகுதி 6 பார்க்க போகிறோம். இந்த நூற்பா வந்து 88ன்னு நான் சொல்லியிருந்தேன். அதனோட முதல் பகுதி வந்து ஏற்கனவே நான் போட்டது. இப்போ இரண்டாவது பார்ட்டாக இது பார்க்க போகிறோம். ஒரே நூற்பாவை இரண்டு பிரிவாக பிரிச்சிருக்கோம். இந்த நூற்பாவுடைய தொடக்க அடி வந்து தாவில் நல்லிசை கருதிய கிடந்தோர்க்கு என்பதாக தொடங்குகிறது. ஏற்கனவே பார்த்த துறைகள் போக மீதி துறைகள் மட்டும் இந்த புறத்திணை துறைகளை நம்ம பார்க்க போகிறோம். பாடான் திணைக்கு என்று வகுக்கப்பட்ட துறைகளுடைய கடைசி பிரிவு இது. மன்எயில் அழித்த மண்ணுமங்கலம், கடைக்கூட்டு நிலை, இருவகை விடை, ஓம்படை, கனவு நிமித்தமும் பலனும் என்பதாக இந்த பிரிவுகள் அமைகின்றன. இதில் முதல் துறையாக வரப்படுறது மண்ணுமங்கலம். இந்த மண்ணு மங்கலங்கிறது மன்எயில் அழித்த மண்ணு மங்கலமும் என்பதாக இந்த பாடல் நூற்பாக்குள்ள இடம்பெறக்கூடிய வரி இது. நிலை பெற்ற எயிலை அழித்த மண்ணு நீராடு மங்கலமும் என்பது என்னுடைய பொருள். பொதுவாக பாடான் திணையில என்ன நம்ம பார்த்துட்டு இருக்கோம்னா, அரசனை புகழ்ந்து பாடக்கூடிய பகுதிகள் தான் பாடான் திணை. அதுலேயும் மன்னன் போருக்கு பிறகு அடைந்த வெற்றியை பலவிதமாக புகழ்ந்து பாடக்கூடிய பாடல் வரிகள் தான் இந்த துறையாக அமையும். அதுலேயும் மன்னன் வந்து போர் செய்யும் போது எதிரி நாட்டுடைய மண்ணுடைய எயிலை அழித்தது. அந்த எயில் என்பது பாதுகாப்பு மதில் சுவர் சொல்லுவாங்க. அந்த எயில் வந்து மண் எயில்னா மண்ணுனா நிலை பெற்றது, உறுதியான அந்த நிலை பெற்ற எயிலை அழித்த பிறகு மண்ணு நீராடு மங்கலம் என்ற பாடல் தோன்றுகிறது. அரசன் முடிபுனைந்த காலம் தொடங்கி ஆண்டுதோறும் முடிபுனைந்த நன்னீராடுதலை கூறுகின்ற புறத்துறை இது. அப்போ மாற்றரசனது மதிலை அளித்த அரசன் மங்களமாக நன்னீராடுதலை கூறுகின்ற புறத்துறை இதுதான் இந்த பகுதி. பட்ட வேந்தனான அப்படின்னா பட்டம் சூடக்கூடிய வேந்தன் இவன் பகைவன் பெயராலே அவன் முடி புனைந்து வென்ற வேந்தன் நன்னீராடுதலை கூறுகிற புறத்துறை இது. ஆக இவன் எதிரிகளை வென்ற பிறகு இவன் பட்டம் சூட்டி மகிழ்கின்ற அந்த மகிழ்ச்சியான நேரத்தில் பாடக்கூடிய பகுதி தான் இந்த மண்ணு மங்கலம். இது வந்து புறப்புற வெண்பா மாலை என்ற இலக்கண நூல் இதே மண்ணு மங்கலத்துக்கான கொழுவினை சொல்கிறது. கொழு என்பது நூற்பா. ஒவ்வொரு துறைக்கும் இரண்டு இரண்டு அடிகள்ல கொழு அமைந்திருக்கும். இந்த கொழு என்பது நம்ம சொல்ற வழக்கமா படிச்சுட்டு இருக்க தொல்காப்பியம் முழுமையிலும் சூத்திரம் அல்லது நூற்பான்னு சொல்றத புறப்புற வெண்பா மாலையில இலக்கண பகுதிக்கு கொழு என்று பெயர். அந்த மாதிரி இந்த மண்ணு மங்கலத்துக்கு என்ன சொல்லுகிறது அப்படின்னா, எண்ணரும் சீர்த்தி இறைவன் எய்தி மண்ணு மங்கலம் அறிவுரை தன்று. வெற்றிக்கு பிறகு மன்னன் நீராடுகின்ற விழாவினை சிறப்புறுத்து சொல்கிறது இந்த பகுதி. இதற்கு சான்று பாடல் புறப்புற வெண்பா மாலையில எடுத்திருக்கோம். கொங்கலர் கோதை குமரி மட நல்லாள் மங்களம் கூற மலிபெய்தி கங்கையாள் பூம்புணலாக கெழியினான் போரடு தோள் வெம்பார் தெரியலம் வேந்து என்பது பாடல். இந்த பாடலுக்கான பொருள் என்னன்னா, மனைவியின் வாழ்த்தோடு மன்னன் கங்கையில் நீராடுகிறான். கங்கை நீர்ல போய் மனைவி வாழ்த்து பாட பாட இவன் போய் நீராடுகிறான். போரினை வெல்லுகின்ற தோள் ஆற்றலையும் வேப்பமலர் மாலையினை உடையோனான எம் வேந்தன் தாது விரியும் மாலையால் பொலிவுற்ற கண்ணியலாகிய மடப்பத்தை உடைய நல்லாள் தனது மங்களத்தை சொல்ல அதனால் சிறப்பெய்தி கங்கை என்னும் பெயரை உடையாளது பொலிந்த நீராகிய மார்பத்தையும் அணைந்தான் என்பது இதன் பொருள். சில இடத்துல மார்பகத்தையும் இருக்கு, இந்த நம்ம வந்து மார்பத்தையும் என்பதாக போட்டிருக்கோம். இதன் பொருள் வந்து என்னன்னா, மன்னன் வந்து போருக்கு போயிட்டு வந்தான். எந்த போருக்கு? வடபுல வெற்றியை கொண்டாடுகிறார்கள். அந்த வடபுல வெற்றியை சிறப்பித்து கூறுகின்ற இடத்து குமரியையும் கங்கையையும் பெண்களாக ஓமித்து சொல்கின்றார் இந்த புலவர். அவர்களுடைய நாயகனாக பாண்டியனை புனைந்து கூறுகிறார். கங்கையால் பூம்புணலாக கெழியினான் எம் வேந்து என்பதாக இதனுடைய தொடர் அமைகிறது. அடுத்த துறை கடைக்கூட்டு நிலை. பரிசில் கடைய கடைக்கூட்டு நிலையும் என்பது என்னுடைய பாடலடி. பரிசில் கடாதலாகிய கடைக்கூட்டு நிலையும் புரவலனது தலைவாயிலை இரவலன் அணுகி புகழ்ந்து பரிசில் கேட்கும் பெற்றி இது. பெற்றினா தன்மை அல்லது இயல்பு, கடாதல் என்பது கேட்டல். எனக்கு இது தேவை என்று ஒரு புலவன் மன்னனிடம் கேட்டு நிற்கக்கூடிய இடம்தான் கடைக்கூட்டு நிலை. அதை பரிசில் கடைய கடைக்கூட்டு நிலை என்பதாக கூறினார். இப்போ இந்த கடைக்கூட்டு நிலைக்கான சான்று பாடல் ஆடு நனி மறந்த கோடுயர் அடுப்பின் என்பது புறநானூற்று பாடல். மனையோள் எவ்வம் நோக்கி நினையி நின் படர்விசினே என்பது தொடங்குகின்ற இந்த பாடல் தான் இந்த துறைக்கு சான்றாக அமைகிறது. பரிசில் பெற போக வேண்டும் என்ற குறிப்பு தான் இதனுடைய துறை. நான் வந்து போக வேண்டியிருக்கிறது என்பதாக சொல்லுகின்ற இந்த பாடல் தான் இது. அடுத்த துறை வந்து இருவகை விடை. அதாவது பெற்ற பின்னரும் பெருவளன் ஏத்தி நடைவையின் தோன்றி இருவகை விடையும். அதாவது பரிசு கேட்கும் புரவலன்ட்ட மன்னன்ட்ட போய் கேட்கிறான் இந்த புலவன். அப்போ கேட்கும்போது அவன் கொடுக்குறான். கொடுத்ததுக்கு அப்புறம் அவன் கிளம்புகின்ற பகுதியில இரண்டு துறையாக இது பிரிக்கிறாங்க. பரிசில் பெற்ற பிறகும் அவன் கொடுத்த மிக்க வளனை ஏத்தி வழக்கில் கண் தோன்றி இருவகை விடை. அப்போ வழக்கில் என்ன தோன்றுகிறது? இருவகையான விடைகள், இருவகையான பாராட்டுதல்கள், இருவகையான புகழ்ந்து பாடக்கூடிய பகுதிகள். அவை என்னன்னா, தான் போதல் வேண்டும் என்று புலவன் சொல்லுதலும், அரசன் விடுப்ப போதலும். நான் போகணும்னு சொல்லுகின்ற பகுதி ஒரு துறை, அரசன் சரி நீ கிளம்பு என்று சொல்லுகின்ற விடுக்கின்ற பகுதி, நீ செல்லலாம் என்று விடுப்ப அவன் சொன்ன உடனே போதலும் அவன் போகின்றான். பரிசில் பெற்ற பிறகும் தாம் பெற்றுள்ள மிக்க வளங்களை பாராட்டி தம் ஊருக்கு போதல் வேண்டும் என கூறி தாமே விடை பெற்று செல்லுதலும், மன்னனால் விடை அளிக்க பெற்று செல்லுதலும். அவங்க போறேன்னு இவங்க கேட்டுக்கிறதும் மன்னன் போயிட்டு வா என்று சொல்லுகிறதும் இரண்டு பகுதிகளாக உலக நடையில் காணப்படுகின்ற இரு வகை விடை. உலக வழக்காக உள்ளது இந்த இரண்டு வகையான விடைகள்.
இந்த இருவகை விடைக்கு சான்றாக புறநானூற்றுல தென் பரதவர் மிடல் சாய என்பதாக வருகிறது. அது வளம் ஏத்தியதற்கு செய்யும். இந்த மன்னனுடைய வளமையான பகுதியை எடுத்து சொல்கின்ற பகுதி இது. இதில் மேம்படு சிறப்பின் அருங்கல வெறுக்கை தாங்காது மொழி தந்தனோனே, மொழி தந்தோனே என்பது இதனுடைய துறை. இப்ப நான் இன்னொன்னு என்னன்னா, பாடல் வரிகள் முழுமையா இருக்கும் புறநானூற்றுல. ஒரு தொடர் மட்டும், ஒரு அடி மட்டும் தான் நம்ம எடுத்துக்கிறோம். அடி என்பது பாடலுக்குள்ள ஒரு லைன் வந்து அது பேர் அடி. உரைநடைக்குள்ள ப்ரோஸ் சொல்றதுல வந்து ஒரு லைன் வந்துச்சுன்னா அது பேர் தொடர். அப்ப இங்க வந்து புறநானூற்று பகுதியில் உள்ள தென் பரத மிடல் சாய் என்பது ஒரு அடி, இரண்டு தொடர்கள் மட்டும் இதில் நம்ம எடுத்திருக்கோம். அடுத்த கடைசி துறை வந்து ஓம்படை. அச்சமும் உவகையும் எச்சம் இன்றி நாளும் புல்லும் பிறவற்றை நிமித்தமும் காலம் கண்ணிய ஓம்படை என்பது இதனுடைய பாடலடிகள். அச்சமும் உவகையும் ஒழிவின்றி நாளானும் புல்லானும் பிற நிமித்தங்களாலும் காலத்தை குறித்த ஓம்படை. ஆக ஓம்படை என்பது இவன் பாதுகாப்பாக சொல்லுகின்ற, அரசனை புகழ்ந்து சொல்லுகின்ற பகுதிகள். இது வந்து எந்த நேரத்துல எல்லாம் எந்த விதமான நிமித்தம் சார்ந்ததாக இது பூராமே இடம்பெறுகிறது. என்ன விளக்கம் பார்க்கலாம். ஓம்படை என்பது தீங்கின்றி பிறரை தீங்கின்றி பாதுகாக்கின்ற கருத்தோடு கூறப்படுகின்ற உரை இது. மக்கள் வந்து நல்லபடியா இருக்கட்டும் என்று, தீங்கெல்லாம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று பாதுகாப்பதற்காக கூறப்படுகின்ற துறை தான் இந்த ஓம்படை. அப்போ வந்து அச்சம் என்பது தீமை வரும் என்று அஞ்சுகின்ற பகுதியிலும், உவகை என்பது நன்மை வரும் என்று மகிழ்தலும், நாலாவது என்பது நன்னாள் தீநாள் என்ற கருத்தை ஒட்டியும், புல்லுன்னா பறவை, ஆந்தை முதலிய பறவைகளை ஒட்டி ஒரு சில கருத்துக்கள் சொல்றது. பிற நிமித்தம் என்பது அழகு முதலாயினவற்றை, நிமித்தம்னா என்னது, ஒரு சகுனம் பார்த்துட்டு போறோம்னு சொல்றோம்ல, அதுதான் இது. காலம் கண்ணுதல் என்பது வருங்காலத்தை குறித்து சொல்லுது. ஆக இவையெல்லாம் ஒவ்வொரு நிகழ்வுகளில் எந்தெந்த விதமாக அவர்கள் பேசுகிறார்கள் என்ற குறிப்பு தான் இது. இப்ப நிமித்தம் கண்டு அஞ்சியதற்கு சான்று என்னன்னா, ஆடியல் அழல் குட்டத்து என்று சொல்கின்ற புறநானூற்று பாடல்ல ஒரு மீன் விழுந்தென்றால் அஞ்சினம் என்பது என்னுடைய துறைக்கான சான்று. இது வந்து நிமித்தம் கண்டு அஞ்சியது அப்படின்னு சொன்னா, ஒரு வானத்திலிருந்து விண்மீன் வந்து கீழே விழுகிற மாதிரி கனவு கண்ட ஒரு புலவர் பாடுகின்ற பாடல் பகுதி இது. இந்த நிமித்தம் அவருக்கு கனவுல வருது, ஒரு கெட்ட சகுனமா அவருக்கு தோணுகிறது. அதுக்கேற்ற மாதிரியே மன்னனும் வந்து இறந்து போவதா போல அவர் கனவு காண்ற நடந்துருது. அது இதுக்கான பாடல் தான் இந்த பகுதி, புறநானூற்று பாடல். இது விளக்க பார்க்கும்போது 229வது புறப்பாட்டு ஆடியல் அழல் கூட்டத்து என தொடங்குகிறது. 27 அடிகளை உடையது இது. இதை வந்து மாந்தரன் சேரல் இரும்பொறை என்ற சேர மன்னனை குறித்து கூடலூர் கிழார் என்ற புலவர் பாடுகிறார். அப்போ அவர் பாடலுடைய கண்டென்ட் சொல்றபடி உள்ளடக்க பகுதியில் என்ன வருதுன்னா, புலவர் ஒரு நாள் இரவில் வானிலிருந்து ஒரு மீன் விழுவதை கண்டார். விண்மீன் வந்து வானத்திலிருந்து கீழே விழுகுது. அரசனுக்கு ஏதும் நோயிராமல் இருக்க வேண்டுமே என்று அஞ்சுகிறார். அரசன் இந்த நாள் இறந்துவிடக் கூடும் என்றும் கருதினார். அவர் கருதியவாறே நிகழ்ந்தது.
அரசு ஓம்படை என்பது புதுப்புல் வரினும் பழம்புல் போகினும் என்பது புல் பற்றியது. சான்று வந்து நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்பும் என்பது ஓம்படை பற்றி வருகிறது. பாடாண்திணை முடிகின்ற பகுதி கடைசி அடி என்னன்னா, உளப்பட ஞாலத்து வரும் நடக்கையது குறிப்பின் காலம் மூன்றோடு கண்ணிய வருமே. இவை உளப்பட தோன்றும் வழக்கினது கருத்தினால் காலம் மூன்றோடு சேர்த்து பொருந்த கருதுமாற்றால் வருகின்ற மேற்கூறி வருகிற பாடாண்திணை. ஆக இவை எல்லாம் சேர்த்து அமைந்த துறை தான் இந்த பாடாண்திணை. இதில் இப்போ இன்னும் விளக்கமா பார்க்கறாந்தா இதில் கூறப்படுகின்ற துறைகள் எல்லாம் பலதரப்பட்ட புறத்திணைகளுக்கு உரியன என்றாலும் அந்தந்த திணை பொருளோடு அமையாது தலைவன் புகழ் பரவல்களாயும் வருதலால் இது பாடான் துறைகளாக முடியும். ஆக மொத்தமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், மன்னனுடைய புகழை சொல்கின்ற பகுதியாக இந்த பாடான் துறை அமைகிறது. ஆக இதோடு முடிகிறது புறத்திணையியல் என்ற தொல்காப்பியத்தின் இரண்டாவது திணை. தொடர்ந்து பார்க்கலாம்.